أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت.
ஒரு முஸ்லிம் எந்த ஒரு நிலையிலும் தொழுகையை விட முடியாது சகோதரர்களே. அவன் நின்று தொழ முடியாவிட்டால் இருந்து தொழ வேண்டும், இருந்தும் தொழ முடியாவிட்டால் படுத்துக் கொண்டு தொழ வேண்டும். அவனுக்கு யாது இருக்கும் வரைக்கும் அவன் தொழுதே ஆக வேண்டும். இதுதான் தொழுகையுடைய விஷயத்தில் ஒரு மூமினுடைய நிலைப்பாடாக இருக்கும். தொழுகையை விடா விடக்கூடியவன் காபிராவான், தொழுகையிலே பொடுபோக்காக இருப்பவன் முனாஃபிக்காவான். அன்புள்ள சகோதரர்களே, தொழாமல் விடுபவன் காபிர், தொழுகையிலே பொடுபோக்காக இருப்பவன் முனாஃபிக். நாம் எந்த நிலையில் சேர விரும்புகிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். வெற்றியின் மீது ஆசைப்படுகிற சகோதரர்கள் இருந்தால் தயவு செய்து இந்த அல்லாஹுடைய அழைப்பை கொஞ்சம் உங்களுடைய காதுகளிலே உள்வாங்கி நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் சிந்தியுங்கள். வெற்றி தேவையில்லை என்றால் நாங்கள் திணிக்க முடியாது. அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறான், இன்னமா அலைக்கல் பலா, நபியே உமக்குள்ள கடமைகள் எல்லாம் எத்தி வைப்பதுதான். லஸ்த அலைஹிம் பிமுசைத்திர், இவர்களை நிர்பந்திப்பவர் அல்ல நீர் என்று. எனவே சகோதரர்களே, நீங்கள் தொழாவிட்டால் எங்களுக்கு ஒன்றும் இல்லை. இங்கே பள்ளிவாசலில் இருக்கிற இமாமுக்கு ஒன்றும் குறைந்து விடுவதில்லை. தொழாட்டியும் நீங்க என்ன செய்றீங்கடா, சந்தா கொடுக்குறீங்க, இமாமுக்குரிய சம்பளமும் கிடைச்சிட்டது. ஆனால் தொழவில்லை என்றால் கை செய்தப்பட போகிறவர்கள் நீங்கள். தொழாதவர்கள் மறுமையிலே ஃபிர்அவுனோடு, ஹாமானோடு, காரூனோடு, உபை இப்னு ஹலப் போன்ற கொடிய காபிர்களோடு எழுப்பப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண படுக்கையிலே இருக்கும் போது கடுமையாக வேதனைப்படுகிறார்கள் சகோதரர்களே. கடும் வேதனை, பத்து நாட்கள் அவர்கள் பட்ட வேதனை இருக்கிறது. அதை அவர்களே சொல்லும் போது, இன்னி உஅக்கு கமா யுஅக்கு ரஜுலானி மின்கும், உங்களில் ரெண்டு மனிதர்கள் படுகிற வருத்தத்தை நான் தனியே அனுபவிக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்படியான அந்த மரண படுக்கையில் இருக்கும் போதும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? அஸ்ஸலா அஸ்ஸலா, தோழர்களே தொழுகை தொழுகை என்று சொன்னார்கள். அந்த தொழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசியத். சகோதரர்களே, நாம் அவர்களை உயிரை விட உண்மையாக நாம் நேசிக்கிறோம், நம்முடைய உயிரை விட மேலாக அவர்களை நாம் நேசிக்கிறோம். அப்படியாக நாம் நேசிக்கக்கூடிய நம்முடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையில் என்னையும் உங்களையும் நம்முடைய சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பார்த்து செய்த வசியத் அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை என்ற இந்த அழைப்பு, இந்த அழைப்பு நம்முடைய காதுகளில் எப்போதும் ரீங்காரம் செய்து கொண்டிருக்க வேண்டும். வெறுமனே ஊருக்காக தொழாதீர்கள், மனைவிக்காக தொழாதீர்கள், பிள்ளைகளுக்காக தொழாதீர்கள், சகோதரர்களை ரமலானுக்காக தொழாதீர்கள், அல்லாஹ்வுக்காக தொழுங்கள். கடைசியிலே அல்லாஹ் இந்த தொழுகையை வைத்தாவது நமக்கு வெற்றியை தர வேண்டும் என்ற அந்த ஆதங்கத்தோடு தொழுங்கள். இந்த இடத்திலே அதற்கான முடிவை எடுங்கள். தொழுகைக்கு ஒரு நாளைக்கு குறைந்தது இருபத்தி ஐந்து நிமிடங்கள் தான் நமக்கு தேவைப்பட போகிறது. இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இருபத்தி ஐந்து நிமிடத்தை இந்த ரப்புல் ஆலமீனுக்கு, நமக்கு எவ்வளவோ நியமத்துகளை தந்திருக்கிற அந்த ரப்புல் ஆலமீனுக்காக ஒதுக்க என்னால் முடியவில்லை என்றால் நான் யார் சகோதரர்களே? என்னுடைய நிலை என்ன என்று யோசித்து பாருங்கள். உங்களுடைய மனைவி நன்றி கெட்டு நடந்தால் நன்றி கெட்டவள் என்று திட்டுகிறீர்கள். உங்களுடைய பிள்ளை நன்றி கெட்டு நடந்தால் நான் உனக்கு எவ்வளவோ செய்திருக்கிறேன், நீ நன்றி கெட்டவன் என்று சொல்கிறீர்கள். உங்களுடைய நண்பன் உங்களுக்கு ஒரு துரோகம் செய்துவிட்டால் நன்றி கெட்ட நண்பன் என்று சொல்கிறீர்கள். ரப்புல் ஆலமீன் எவ்வளவு தந்திருக்கிறான் சகோதரர்களே. கொஞ்சம் உலகத்தை திரும்பி பாருங்கள், என்ன குறையெல்லாம் நமக்கு வைத்திருக்கிறான். ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்திருக்கிறான், வேளா வேளைக்கு உணவை தந்திருக்கிறான். அல்லாஹு தஆலா எல்லா நியமத்துகளையும் நமக்கு தந்திருக்கிறான். இப்படிப்பட்ட ரஹ்மான் நம்மிடத்திலே நீ ஐந்து நேரம் எனக்காக நீ தொழு என்று சொல்லும் போது இதை நிறைவேற்ற முடியாவிட்டால் மனைவியை திட்டுகிற, பிள்ளைகளை திட்டுகிற, நண்பர்களை திட்டுகிற நாம் எவ்வளவு திட்டலுக்கும் சாபத்திற்கும் உரியவர்களாக அல்லாஹ்வுடைய பார்வையில் இருப்போம் என்பதை பாருங்கள்.